அனைவருக்கும் வணக்கம் பதினேழாம் தேதி பெய்த மழை தூத்துக்குடியில் தான் கொஞ்சம் மீண்டு வருகிறோம் மீண்டு வரும் என்ற நம்பிக்கையில் இன்னமும் நிறைய இடங்களில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறது நிறைய முகம் தெரியாத தன்னலத்துடன் உதவி செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிந்துகிறோம் இன்னைக்கு புது வருடம் பெறப்பொழுது தொடர்ச்சியாக பல இடங்களில் உதவி செய்த மதிப்புமிக்க மிக்க கிளப் தூத்துக்குடியின் சார்பாக இங்கு இன்று உதவிகள் செய்யப்படுகிறது இந்த உதவிகளை இங்கு பதிவு பண்ணுவது விளம்பரப்படுத்துவதோ அதற்காக அல்ல இந்த உதவிகள் வழியாக பல மக்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரும் என்ற நம்பிக்கையில் தான் முகம் தெரியாமல் கொடுக்கும் ஒவ்வொருத்தொரு உதவியும் அவர்களும் அவருடைய உழைப்பில் இருந்து ஒரு பகுதியை தான் கொடுக்கிறார்கள் அந்த பொருள் சரியான நபர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு ஒரு இடங்களை கூடி மக்களுக்கு உதவி சேரும் இந்த மனிதநேய முக்கிய பணி தொடர வேண்டும் நேரம் பார்க்காம இன்னைக்கு நியூ இயர் எல்லாரும் ஹாப்பியாக ஃபேமிலியோடு இருப்பாங்க அதையெல்லாம் தொடர்ந்து தொடர்ச்சியாக சமூக சேவைக்காக இன்னைக்கு மக்களோட மக்கள் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் வந்து நிற்கிறோன்னு சொல்லி உதவி வந்திருக்கிறேன் நம்ம இன்னொரு தூத்துக்குடி மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கொள்கிறோம் இந்த பதிவுகள் அனைத்தும் இதன் வழியாக உதவிகள் கிடைக்க வேண்டும் இன்னமும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்து அந்த இடத்துல வந்திருக்காங்க ஐம்பத்தி ஆறு ஆடுகளை இழந்து குடும்பத்தையே இழந்த மாதிரி அங்க நிக்கிறாங்க மாற்றுத்திறனாளி சகோதரிகள் நம்பிக்கையோட வாழ்ந்தவர்கள் வாழ்வாதாரம் இருந்து இருக்கிறார்கள் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருந்த நமது மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக உள்ளது வாகனங்கள் எல்லாம் பழுதாக இருக்குது அதற்கான ஒரு தீர்வு வரும் இதுபோல போல இன்னும் நிறைய உங்களை போன்ற நிறைய உள்ளங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் இறைவன் நேராக வர முடியாத காரணத்தினால் இவர்கள் வழியாக உதவி செய்கிறார்கள் இது தொடர வேண்டும் மனித நேயம் வளர வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றியுடன் அமைய வேண்டும் நன்றி